வணக்கம். என் வெற்றிக்கு காரணம் senthil balaji தான். உருக்கத்துடன் கரூர் எம்பி jothimani அவர்கள் செய்த செயல்.
அப்படி
அப்படி சிறையில் இருக்கக்கூடிய senthil balaji அவர்களுக்காக jothimani அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கரூர் தொகுதியில் மீண்டும் காங்கிரஸ் சார்பில் jothimani அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் jothimani அவர்கள் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்றார்.
மேலும்
மேலும் ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் jothimani அவர்கள் கரூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில்தான் jothimani அவர்கள் தனது தொகுதியில் வலம் வந்து வெற்றி பெற வைத்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த முறை கரூர் தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது, திமுகவை போட்டியிட வேண்டும் என்று செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்பட்ட நிலையில் கடைசியாக ஜோதிமணிக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது.
இந்த முறை தற்போது
தற்போது அவரும் வெற்றி பெற்று மக்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் jothimani அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் நேற்றைய தினம் ஒரு பதிவை செய்துள்ளார். அந்த பதிவில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியுடன் சேர்ந்திருக்கும் போட்டோவை அவர் பதிவிட்டு அவரை புகழ்ந்து பேசியிருக்கிறார்.
அந்த
இது தொடர்பாக கரூர் எம்பி jothimani அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், கரூர் நாடாளுமன்ற தேர்தலை இந்திய கூட்டணியின் சார்பில் களத்தில் முன்னின்று நடத்தி இரண்டாவது முறையாக மகத்தானதொரு வெற்றியை தேடித்தந்த திமுகவின் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் நேரில் சென்று சந்தித்து நன்றி தெரிவித்தேன் என்றும், இருப்பினும் இன்னும் ஒருவருக்கு நன்றி சொல்லாமல் இப்பணி முழுமையடையாது என்றும், நேரில் சந்திக்க முடியவில்லை என்றாலும் திமுகவின் கரூர் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், எந்த சூழலிலும் தனது போர்க்குணத்தை கைவிடாத senthil balaji அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் என்றும் jothimani அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
கரூர் இருப்பினும் திமுக மேலும்
மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை அதிமுகவின் வெளிப்படையான அராஜகங்கள், வன்முறைக்கு இடையே அவர் முன்னின்று நடத்தினார் என்றும், மக்களின் பேரன்போடும் பேராதரவோடும் ஒரு மகத்தான வெற்றியை நாங்கள் பெற்றோம் என்றும், இம்முறை அவர் களத்தில் முன்னின்று தேர்தலை நடத்த முடியவில்லை.
ஆனால்
பாஜகவின் அராஜகம் அவரை இந்த தேர்தலில் களத்தில் முன்னின்று செயல்பட விடாமல் தடுத்தது.
இருப்பினும்
இருப்பினும் அவர் நேரடியாக பங்கேற்க முடியவில்லை என்றாலும் கடந்த காலங்களில் அவர் இரவு பகலாக உழைத்து உருவாக்கி பயிற்சியளித்து வழிநடத்திய கரூர் மாவட்ட திமுக ஒரு படைபோல் நின்று அர்ப்பணிப்போடு பணியாற்றி இந்திய கூட்டணியை வழிநடத்தி கரூர் மாவட்டத்தில் மீண்டும் ஒரு மகத்தான வெற்றியை சாத்தியமாக்கியிருக்கிறது என்றும், வெற்றிக்கு பின் senthil balaji அவர்கள் கடந்த காலத்தில் அமைச்சர் பணியோடு சேர்த்து மாவட்ட செயலாளராக செலுத்திய அசுர உழைப்பும் இடைவிடாத தேர்தல் பணிகளும் அவர் களத்தில் இல்லாத இந்த நேரத்திலும் உறுதுணையாக இருந்தது என்றும் jothimani அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இந்த மேலும்
மேலும் கடந்த முறை வெற்றி சான்றிதழை பெறும்போது அவர் அருகில் இருந்தார். ஆனால் இம்முறை இல்லை என்கின்ற வருத்தம் இருந்தாலும் தேர்தல் களத்தில் அவர் இல்லை என்று கொண்டாடியவர்களுக்கு மக்களின் பேரன்போடும் பேராதரவோடும் நாங்கள் இரண்டாவது முறையாக பெற்ற மகத்தான வெற்றி பதிலடி தந்திருக்கிறது என்பதில் மகிழ்ச்சி என்றும் jothimani அவர்கள் உருக்கமுடன் தெரிவித்துள்ளார்.
கடந்த முறை
தேர்தல் வெற்றிக்கு பிறகு senthil balaji மற்றும் jothimani ஆகியோருக்கிடையே சில மனக்கசப்புகள் இருந்து வந்தது.
இருப்பினும்
இந்த தேர்தலில் அவருக்காக இறங்கி வேலை பார்த்து வெற்றியடை செய்ய வைக்க வேண்டும் என்று senthil balaji அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்.
இந்த நிலையில்
நிலையில் senthil balaji அவர்களை வெகுவாக புகழ்ந்து கரூர் எம்பி jothimani அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த பதிவு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. senthil balaji அவர்களுக்கு மிகவும் நெகிழ்ச்சியோடு jothimani mp அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த நன்றி பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.